அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு யாருக்கு திருமணம் இல்லை பகுதி 2. பகுதி 1 அந்த வீடியோவை பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் அந்த வீடியோவை பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி ஒரு ஸ்மால் குட்டி பிரேக் பார்த்துவிட்டு செல்வோம். Okay, good. Welcome to join my WhatsApp group. ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் என்று விரும்புகிறவங்க உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் டைப் செய்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும். ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயத்தை நான் உங்களுடன் ஷேர் செய்யப்படும். இந்த வாய்ப்பு ஜோதிட மாணவர்கள் மற்றும் ஜோதிடர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். இந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக அனைவரும் ஒன்று சேருவோம், அனைவரும் வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்றைய தலைப்பு யாருக்கு திருமணம் இல்லை பகுதி 2. ஒரு ஒரு ராசி கட்டத்துடன் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மறக்காமல் நோட்ஸ் எடுத்துக்கொள்ளவும். Okay, good. ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி நீசம், ஏழாம் அதிபதி நீசம், ஏழில் நீச கிரகம் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. மேலும் செவ்வாய் வீட்டில் 2 கிரகம் நீசம் என்பதால் ஜாதகர் நோயாளி. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னத்தில் ராகு கேது, லக்னத்தில் ராகு கேது இருக்கு. ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் இருவரும் நீசமடைந்து கலத்திரக்காரர்களுடன் மாந்தி, அதுவும் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் ஏழில் நீசகிரகம், ஏழாம் பாவத்திற்கும் சுக்கிரனுக்கும் முன்பின் பாதகாதிபதி சர்ப்பம், இதற்கு பெயர் பாவகத்ரி. சுக்கிரனுக்கு சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் இருப்பதால் மேலும் ஏழாம் அதிபதியுடன் மாந்தி சேர்க்கை பெற்று திரிகோணத்தில் கேது இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை.
ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 7இல் நீச கிரகம், 7ஆம் பாவத்திற்கு முன்பின் நீச கிரகம், மாந்தி பார்வை சுக்கிரனுக்கு உண்டு. 7ஆம் பாவம் 7ஆம் அதிபதி சுக்கிரன் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் 7ஆம் இடத்திற்கு உண்டு. மேலும் 7ஆம் அதிபதி நீச கிரகத்துடன் சேர்க்கை பெற்று மாந்தி பார்வை இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.